ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நாம் முருகனின் ஆறுபடை வீடுகளும் அதன் சிறப்புகளையும் பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். கொன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அப்படி முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள இடங்கள் அனைத்துமே சிறப்பானவை என்றாலும் குறிப்பிட்ட ஒரு ஆறு இடங்கள் முருகப்பெருமானின் அவதார நோக்கமாக அமைந்த அந்த ஆறு இடங்களை ஆறுபடை வீடுகள் என சிறப்பித்து நாம் போற்றுகின்றோம். இந்த ஆறு இடங்களும் முருகனுடன் மட்டுமல்ல, மனித உடலுடன் நெருங்கிய தொடர்பும் கொண்டவை. முருகன் அவதாரம் சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களில் உள்ள நெற்றுக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகளில் ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் ஆறு தாமரை மலர்களில் தவழ்ந்தன. இந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பை கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைத்தார் சிவபெருமான். அப்படி வளர்க்கப்பட்ட ஆறு குழந்தைகளையும் அன்னை பார்வதி தேவி தனது இரு கரங்களால் அணைத்த போது ஒரே உருவமாகி ஆறு முகங்கள், பன்னிரண்டு திருக்கரங்கள், இரண்டு திருவடிகளுடன் அழகிய தோற்றம் கொண்டார் முருகப்பெருமான். ஆறாக இருந்து ஒன்றாக இணைந்து ஒன்றுபட்டதால் இவர் கந்தன் என அழைக்கப்படுகின்றார். சூரன் பெற்ற வரம் என்ன தெரியுமா? சிவனின் சக்தியால் அன்றி வேறு எந்த சக்தியாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என சிவபெருமானிடம் தவமிருந்து வரம் பெற்றான் சூரபத்மன். அவனை வதம் செய்து தேவர்கள் உள்ளிட்டவர்களை காப்பாற்றி உலகில் தர்மத்தை காத்து நிலைநிறுத்துவதற்காக அவதாரம் எடுத்தவரே முருகப்பெருமான். முருகு என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். இளமை, தெய்வீகத்தன்மை, மனமாகிய பொருள்களும் இதற்கு உண்டு. முருகனுடைய பெயர்கள் தெரியுமா? அக்கினி கற்பன், காங்கேயன், கந்தன், சரவணன், கார்த்திகேயன், வேலாயுதன், கதிர்வேலன், மயில் வாகனன், சேவற்கொடியோன், கடம்பன், குகன், குமரன் என பல திருநாமங்களால் முருகப்பெருமான் போற்றப்படுகிறார். அசுரவதம் மட்டுமல்ல, உலக உயிர்களை கருணை பொங்கும் விழிகளால் காப்பதே முருக அவதாரத்தின் முக்கிய நோக்கமாகும். முருகனின் ஆறு படை வீடுகள். முருகப்பெருமான் பல இடங்களில் கோவில் கொண்டிருந்தாலும் முக்கியமான ஆறு கோவில்களை முருகனின் ஆறு படை வீடுகள் என சிறப்பித்து கூறுகின்றோம். படைவீடு என்பது போர் புரியும் படையின் தலைவன் தன் படைகளுடன் தங்கியிருக்கும் இடத்தை குறிக்கும். சூரபத்மனுடன் போர் செய்வதற்காக முருகன் தங்கியிருந்தது திருச்செந்தூர் தலம் மட்டுமே. இருந்தாலும் மற்ற ஐந்து இடங்களையும் படைவீடு என்றே நாம் குறிப்பிடுகிறோம். இதற்கு என்ன காரணம் என்பதை நக்கீரர் தனது திருமுருகாற்றுப்படையில் குறிப்பிடுகின்றார்.
இதில் முருகப்பெருமான் தங்கியிருந்து முக்கிய திருவிளையாடல்களை நிகழ்த்திய இடங்கள் குறிப்பிட்டு தன்னை வழிபடுபவர்களின் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி அருளக்கூடியவர் என முருகப்பெருமானின் பெருமைகளை சொல்லி ஆற்றுப்படுத்துகிறார். ஆனால் இவைகள் முருகனுக்குரிய ஆற்றுப்படை வீடுகள், அதாவது முருகனின் பெருமைகளை உணர்த்தும் தலங்கள் என குறிப்பிடுகின்றார். இதுவே காலப்போக்கில் ஆறு படை வீடு என்று ஆயிற்று. முருகனின் ஆறு படை வீடுகளும் மனித உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களை விளக்கும் இடங்களாகும். அதனாலேயே இந்த ஆறு தலங்கள் மட்டும் ஆறு படை வீடுகள் என்று சிறப்பித்து கூறப்படுகின்றன. திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிட்டானம், திரு ஆவினன்குடி அதாவது பழனி வந்து மணிபூரகம், திரு ஏரகம் அதாவது சுவாமிமலை அநாகதம், பழமுதிர்ச்சோலை விசுத்தி, குன்று தோராடல் திருத்தணி ஆஞ்சை. நோய் தீர்க்கும் ஆறு படை வீடுகள். ஆறு படை வீடுகளையும் வழிபட்டால் நோய் நீங்கி துன்பங்கள் அகன்று மன அமைதி கிடைக்கும், வளமான வாழ்க்கை அமையும் என யோகிகளும் சித்தர்களும் கூறுகின்றார்கள். திருப்பரங்குன்றம் தெய்வானையை மணந்த தலம். திருச்செந்தூர் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த தலம். பழனி சித்தர்கள் வாழ்ந்த தலம் என்பதால் நோய் தீர்க்கும் தலமாகும். சுவாமிமலை பிரணவத்தின் பொருளை ஈசனுக்கே உபதேசித்த தலம். திருத்தணி முருகப்பெருமான் கோபம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்த தலம். பழமுதிர்ச்சோலை அவ்வைக்கு உலக வாழ்க்கைக்கு மெய்ஞானம் அவசியம் என்பதை உணர்த்திய தலம். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் முருகன் தெய்வானையுடன் மனக்கோலத்தில் காட்சி தருகிறார். இங்கு மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகின்றார். அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சியளிப்பது இங்கு மிகவுமே சிறப்பாக கூறப்படுகிறது. இரண்டாம் படை வீடு. முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருச்சீதளவாய் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் பெயருண்டு. இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததாக கந்த புராணம் கூறுகிறது. மூன்றாம் படை வீடு. முருகனின் மூன்றாம் படை வீடான பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். பழனி முருகர் சிலைபோகர் சித்தரால் நவபாசனத்தால் உருவாக்கப்பட்டது. இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் சாப்பிட்டால் சகல நோய்களுமே தீரும். நான்காம் படை வீடு. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அதையொட்டி தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டு பிள்ளை குருவாக இருக்க தானே சீடனை போல் அமர்ந்து கேட்டார். அதனால் சிவகுருநாதன் என்ற பெயரை முருகப்பெருமான் பெற்றார். அதுதான் சுவாமிமலை. ஐந்தாவது படைவீடு. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்ததால் தணிகை என இவ்வூர் பெயர் பெற்றது.
வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை முருகன் காதல் திருமணம் புரிந்து கொண்ட இடமே திருத்தணியாகும். அருணகிரிநாதர், முத்துச்சாமி தீட்சிதர் ஆகியோரால் பாடல் பெற்ற திருத்தலம். ஆறாவது படைவீடு. ஆறு படை வீடுகளில் ஆறாவது வீடாக விளங்குவது சோலைமலை. ஒவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகன், உலக வாழ்க்கைக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருளும் நமக்கு வேண்டும் என்று கூடவே மெய்யறிவும் வேண்டும் என்பதை உணர்த்த திருவிளையாடல் புரிந்த இடம் பழமுதிர்ச்சி. நம்முடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது இந்த அறுபடை வீடுகளுக்கும் சென்று ஒவ்வொரு முருகனையும் தரிசித்துவிட்டு வர வேண்டும். நல்லது நடக்கும்.